நம்ம சாதத்துக்கு சைட் டிஷ்ஷாக வாழைக்காய் வந்துட்டு வறுத்து தான் நிறைய பேர் வந்து சாப்பிடுவோம். வாழைக்காயில் வந்து பொடி மாஸ் பண்ணலாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும். காரம் கம்மியாக இருக்கும். ஸ்கூல் படிக்கிற பசங்களாக இருக்கட்டும், இல்லை ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் வந்து வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், சைட் டிஷ்ஷாக வந்துட்டு இதை கொடுத்து அனுப்பிச்சி விடலாம். சூப்பராக இருக்கும். காரம் வந்து ரொம்ப மைல்டாக இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த வாழைக்காய் பொடி மாஸ் எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். வாழைக்காய் வந்துட்டு இட்லி தட்டில் வந்துட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வேக வச்சு தோலை உரிச்சிட்டு அதை க்யூப் க்யூபாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இதில் தேவையான அளவு அந்த வாழைக்காய்க்கு ஏற்ற மாதிரியான உப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா வந்து பரட்டி வச்சுக்கோங்க. உப்புலாம் நல்லா உப்பு மஞ்சத்தூள்லாம் நல்லா வந்து மிங்கிளாகிற அளவுக்கு நல்லா பரட்டி வச்சுக்கோங்க. இதில் வந்து மிளகாத்தூள் எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. காரத்துக்கு வந்து பச்சை மிளகா தான். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு, இதுக்கு எண்ணெயும் அதிகமாக தேவைப்படாது, வதக்கிறதுக்கு மட்டும்தான். வாழைக்காய்க்கு கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் விடணும், ஆனால் இதுக்கு வந்து எண்ணெய் அதிகமாக தேவைப்படாது. கடாயில் கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் காரத்துக்கு வந்து பச்சை மிளகா உங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். காரத்துக்கு பச்சை மிளகா போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி போட்டுக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. கொஞ்சமாக ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வெங்காயம் பச்சை மிளகா நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம க்யூப் க்யூபாக கட் பண்ணி மஞ்சத்தூள் உப்பு போட்டு பரட்டி வச்சுருக்கக்கூடிய இந்த வாழைக்காய் வந்துட்டு அதில் சேர்த்துட்டு நல்லா ஒரு பரட்டை பரட்டிக்கோங்க. நீங்கள் உருளைக்கிழங்கு காரக்கறி பண்ணாலும் சரி, இல்லை வந்து பொடி மாஸ் பண்ணாலும் சரி, இந்த மாதிரி வாழைக்காய் பொடி மாஸ் பண்ணாலும் சரி, அதில் வந்து சோம்புத்தூள் கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க. ஏன்னா வந்து இதில் கேஸ்லாம் இருக்கும் அப்படிங்களா, வாயு இருக்கும்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு இந்த சோம்புத்தூள் சேர்க்கறதுனால சரியாக போய்டும். உங்களுக்கு வாயு தொல்லைலாம் எதுவுமே இருக்காது. உங்களுக்கு வாழைக்காய் வந்து அவ்வளோ நல்லது உடம்புக்கு. அந்த வாயு தொல்லை இருக்காமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து சோம்பு தூள் சேர்க்குறோம். ஸோ சோம்புத்தூள் வந்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வந்து பரட்டிக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு செய்யுங்க. இறக்க போகிறதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு முன்னாடி தேங்காய் துருவல் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஸ்கூலுக்கு லஞ்சுக்கு கொடுத்து அனுப்பிச்சி விட்றீங்க அப்படின்னாக்கா தேங்காய் துருவலை வந்துட்டு வெங்காயம் பச்சை மிளகாவோட சேர்த்து வதக்கிக்கோங்க. நீங்கள் அப்போ ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட போகிறீங்க அப்படின்னாக்கா இறக்கக்குள்ளே இந்த தேங்காய் தூ தேங்காய் வந்துட்டு தூரி துருவின தேங்காவை பரட்டி போட்டு பரட்டி எடுத்துட்டா போதும். சூப்பரான ஒரு வாழைக்காய் பொடி மாஸ் வந்துட்டு ரெடி ஆகிடும். அவ்வளோ சூப்பராக இருக்கும். மைல்டான காரமாக இருக்கும். ஆனால் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி பொடி மாஸ் செஞ்சு பார்த்துட்டு அந்த பொடி மாஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. எக்கச்சக்கமான வீடியோ இருக்குது. சேனல்.